I C C Champions Trophy cricket இறுதிப் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றிருக்கிறது. நியூசிலாந்து அணி நிர்ணயித்த இருநூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்கள் இலக்கை சேஸ் செய்து அபாரமாக வெற்றி பெற்றிருக்கிறது. தற்போது மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை முத்தமிட்டிருக்கிறது இந்திய அணி. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி. மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை கைப்பற்றி அசத்தி இருக்கிறது இந்திய அணி. இன்றைய போட்டியில் மிகுந்த ஒரு டஃப் கொடுத்திருந்தாங்க நியூசிலாந்து அணி வீரர்கள். தற்போது இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன, எப்படி இந்த வெற்றி சாத்தியமானது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சாம்பியன்ஸ் டிராபி மூன்றாவது முறையாக வென்று இந்திய அணி வரலாறு படைத்திருக்கிறது. சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து இந்தியாவிற்கு மீண்டும் சாம்பியன்ஸ் டிராபி வசமாகியுள்ளது. துபாயில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் நியூசிலாந்தை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி தற்போது இந்தியா இந்த போட்டியில் வெற்றி வாகை சூடியிருக்கிறது. குறிப்பாக இந்த போட்டியில் பார்த்தோம் என்றால் துபாயில் இந்த போட்டி நடைபெற்றது. இதில் நியூசிலாந்து அணி தான் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்தது. முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர்கள் ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்கள் என்ற ஒரு சராசரியான ஸ்கோரை எட்டியது. இந்த போட்டியில் இந்திய சுழற்பந்து வீச்சாளர்கள் நியூசிலாந்து அணிக்கு கடுமையான சவால் அளித்தனர். குறிப்பாக வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் இணை மிக சிறப்பாக பந்து வீசி நியூசிலாந்து பேட்டர்களை திணற அடித்தால் அந்த அணி வீரர்கள் பெரிதாக ரன் குவிக்க முடியவில்லை. அதிகபட்சமாக அந்த அணியில் டேரில் மிட்செல் மட்டும் மிகவும் மந்தமான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி அறுபத்தி மூன்று ரன்கள் அடித்தார். இறுதியில் மைக்கேல் பிரேஸ்வெல்லின் பங்களிப்பால் நியூசிலாந்து அணி ஏழு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி இந்திய அணி விளையாடியது. இந்திய அணிக்கு கேப்டன் ரோஹித் சர்மா ஒரு அட்டகாசமான தொடக்கத்தை தந்தார். அவர் அடித்து அவர் அமைத்து தந்த அடித்தளம் தான் இந்திய அணியின் வெற்றிக்கு மிக காரணமாக அமைந்தது என்று சொல்லலாம். அவர் சிறப்பான ஒரு ஆட்டத்தை அளிக்க அவருடன் சுப்மன் கில்லும் இணைந்து ஒரு நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இதனால் இந்த போட்டியில் இந்தியா எளிதில் வெற்றி பெறும் என்றே கருதப்பட்டது. ஆனால் ஒரு கட்டத்தில் சுப்மன் கில் ஆட்டம் இழக்க அதன் பிறகு அடுத்து வந்த விராட் கோலி ஒரு ரன்களில் ஆட்டமிழந்து ரசிகர்களை அதிர்ச்சி அளித்தார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரேயாஸ் ஐயர் களமிறங்கினார். அவர் ரோஹித் சர்மாவுடன் இணைந்து பார்ட்னர்ஷிப் அமைத்தார். என்றாலும் அதிக அளவு மிடில் ஓவர்கள் டாட் டாட் பந்துகள் வீசப்பட்டதால் இந்திய அணிக்கு லேசான அழுத்தம் ஏற்பட்டது. இதனால் ரோஹித் சர்மா பெரிய ஷாட் ஆட முயற்சி செய்து தனது விக்கெட்டை எழுபத்தி மூன்று ரன்களில் இழந்தார். அதனைத் தொடர்ந்து இந்திய அணி லேசான தடுமாற்றத்தை கண்டது. என்றாலும் அதற்கு பிறகு ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் அக்சர் பட்டேல் இணை ஒரு சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைத்து இந்திய அணியை மீண்டும் வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றது. என்றாலும் அவர்களது விக்கெட்டுகளும் அடுத்தடுத்து வீழ்ந்தன. இதனால் போட்டி பரபரப்பாகவே சென்றது. இறுதியில் இந்த போட்டியில் தற்போது நாற்பத்தி ஒன்பது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி ஐம்பத்தி நான்கு ரன்கள் அடித்து இந்த போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இதன் மூலம் நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்தியா சாம்பியன்ஸ் டிராபியையும் முத்தமிட்டிருக்கிறது. இது இந்தியாவில் மூன்றாவது சாம்பியன்ஸ் டிராபியாகும். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி வென்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தோனி தலைமையில் சாம்பியன்ஸ் டிராபி இந்திய அணி வென்றது. அதனைத் தொடர்ந்து தற்போது சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து ரோஹித் சர்மா தலைமையில் இந்தியா சாம்பியன்ஸ் டிராபியை வென்றிருக்கிறது. இது மட்டுமின்றி இது கேப்டனாக ரோஹித் சர்மாவிலும் இரண்டாவது ஐசிசி கோப்பையாகும். ஏற்கனவே கடந்த ஆண்டு வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்ற T twenty உலகக்கோப்பையிலும் இந்திய அணியை வெற்றி வாகைக்கு அவர் அழைத்து சென்றிருந்தார். தற்போது சாம்பியன்ஸ் டிராபியிலும் அவர் இந்திய அணியை வெற்றி வெற்றி பாதைக்கு அழைத்து சென்று சாம்பியன்ஸ் டிராபியும் இந்தியா வசமாக்கி இருக்கிறார். இது ஒட்டுமொத்த தேசத்திற்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக பார்க்கப்படுகிறது. இந்திய அணியின் வெற்றியை நாடெங்கும் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர்.
நன்றி பாலாஜி உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.